குரு பூர்ணிமா நல்வாழ்த்துக்கள். குரு பூர்ணிமா வந்து ஆனி மாதம் வர்ற பௌர்ணமி. இதை வந்து வியாச பூர்ணிமான்னு சொல்லுவோம். இது வந்து இந்த நாள் எதுக்காகன்னா, நமக்கு சொல்லி கொடுத்துருக்கிற குரு அவாலாம் இருக்கா இல்லையா, அவளுக்கு நன்றி செலுத்துறதுக்காக இந்த ஒரே ஒரு பௌர்ணமி தான் எல்லாருக்கும் வந்து குரு சொல்லி கொடுத்த ஆசான், நம்ம ஆன்மீக வாழ்வை வாழ்க்கைக்கு வழிகாட்டின குரு, நம்ம ஆச்சாரியா எல்லாருக்கும் சேர்த்து நன்றி சொல்ற ஒரே நாள் இந்த நாள் தான். இதுக்கு வந்து வியாச பூர்ணிமான்னு பேரு. அது என்ன கதைங்கிறதையும் நம்ம இப்போ பார்க்கலாம். அந்த காலத்துல எல்லாம் வந்து துறவிகள்லாம் இருக்கா இல்லையா, அவெல்லாம் வந்து ஒரே இடத்துல இருக்க மாட்டாள். ஏன்னா ஒரே இடத்துல தங்கினா அந்த இடத்து மேல பற்று வந்துருங்கிறதுனால ஒரு நாலு நாளுக்கு மேல அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிடுவாளாம். ஆனா இந்த அந்த காலத்துல இயற்கை ஒழுங்கா இருந்த நாள்ல வந்து இந்த ஆனி பௌர்ணமி இருக்கு இல்லையா, குரு பூர்ணிமான்னு, இந்த நாள்ல தான் மழைக்காலம் தொடங்குறது. இந்த மழைக்காலம் தொடங்கிடுதுன்னா அப்ப என்ன ஆகும், சின்ன சின்ன இது புல்லு அதெல்லாம் வந்து செடியெல்லாம் முளைக்கும், மண்ணுல இருந்து சின்ன புழு பூச்சி அதெல்லாம் குட்டி குட்டியா வெளில வந்துருக்கும். இந்த சாதுக்கள் சஞ்சாரம் பண்ணினான்னா அது காலில் மிதிப்பற்றுமே அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுவான்னா, மற்ற நாள்லாம் ஒரு நாலு நாளுக்கு மேல ஒரு இடத்துல இருக்காதவா, இந்த இது மட்டும் இந்த ஆனி பௌர்ணமியில இருந்தா சாதுர் மாசம்னு சொல்லுவா குரு பூர்ணிமா. இந்த நாள்ல வந்து இந்த நாலு மாசமும் ஃபுல்லா மழைக்காலம் வரைக்கும் ஒரு எந்த ஊர்ல அப்ப இருந்தாலோ அதே ஊர்லயே வந்து அப்போ தங்கிடுவாங்க. தங்கிட்டு அங்க இருக்கிறவாளுக்கெல்லாம் உபதேசம் பண்ணிட்டு எல்லாம் பண்ணுவான். அங்க இருக்கிற மக்களும் இவாளுக்கு தேவையான இது உணவுக்கு குடில் எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துடுவான். இந்த நாலு மாசம் உபதேசம்லாம் பண்ணி முடிச்சுட்டு இதெல்லாம் முடிச்சு அந்த கார்த்திகை இது வருது இல்லையா, பிரபோதினி ஏகாதசி, அந்த நாள் போது வா திருப்பி தங்களோட சஞ்சாரத்தை ஆரம்பிச்சிடுவா. இதுவும் ஒரு முக்கியமான இது. இந்த நாலு மாசத்துல அதையும் வந்து நினைவு கூர்ற விதமா தான் இந்த குரு பூர்ணிமாவை நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம். அப்புறம் வந்து இந்த குரு பூர்ணிமாக்கு என்னன்னா வியாச பூர்ணிமான்னு இல்லையா, அந்த கதை என்னங்கிறதை இப்ப நம்ம பார்க்கலாம். இது முக்கியமான இது. குருங்கிறதோட அர்த்தத்தை முதல்ல பார்த்துக்கலாம். குருன்னா சமஸ்கிருதத்துல என்ன அர்த்தம்னா, கூங்கிறது வந்து இருட்டு, ரூனா இருட்ட போக்குறவர். அதனால குருங்கிறவர் வந்து நம்மள அறியாமைங்கிற இருட்டுல இருந்து நல்ல வெளிச்சத்துக்கு கொண்டு போறவர்னு அர்த்தம். இப்போ வியாச பூர்ணிமான்னு ஏன் சொல்றோம்னா, இந்த நாள்ல தான் வியாசர் வந்து அவதாரம் பண்ணினார். அப்புறம் வந்து அவர் அந்த வேதங்களை வந்து பிரிச்சு, அதனால மொத்தமா ஒன்னா இருந்த வேதத்தை நாலு பிரிவா ரிக்யஜுர் சாம அதர்வனன்னு பிரிச்சர். அதனால அவருக்கு வேத வியாசர்னு பேர் வந்திருக்கு. அந்த வேதங்கள் எல்லாம் பிரிச்ச நாள் இதுன்னு சொல்றா. அதனால இந்த நாள் வந்து நமக்கு வேதம் கத்துக்க ஆரம்பிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் இது ரொம்ப முக்கியமான நாள். இது இந்த நாள் முடிஞ்சு இந்த பௌர்ணமி பிரதமை சொல்லித்தர மாட்டா. இது முடிஞ்சு அடுத்து வர்ற நாள்ல இருந்து கத்துண்டா ரொம்ப நல்ல இது. ஆன்மீக வாழ்க்கையில ஈடுபடுறதுக்கு, இந்த யோகா பயிற்சி பண்றது, அதுக்கெல்லாம் இந்த குரு பூர்ணிமா ரொம்ப நல்ல விசேஷம். சந்திரனோட இது இல்லையா, சந்திரன் பூர்ணிமானாலே சந்திரன் முழு இது. சந்திரன் வந்து மனோகாரகன், மாத்ருகாரகன். சோ இந்த நாள்ல வந்து நம்மளோட மனசு வந்து தெளிவா அந்த பௌர்ணமி அன்னைக்கு எண்ணங்கள் எல்லாம் உச்சத்துல வந்து அருமையான இதுல இருக்கும். அப்ப நம்ம என்ன ஆரம்பிச்சாலும் அருமையா இருக்கும்.
அதான் இந்த முக்கியமா. இந்த இது வந்து மகாபாரத வியாசர் வந்து மகாபாரதத்தை எழுத்தினவர்னு தெரியும். ஸோ அதுல எவ்வளவு முக்கியமானவர் அவர்னு இதுல இருந்தே தெரியுது. எப்படின்ட்டு இந்த வியாச பூர்ணிமா அன்னைக்கு நம்ம வியாசரோட கதை என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஏற்கனவே வந்து ஒருத்தர் வந்து மகாபாரதம் வேணும்னு சொல்லியிருக்கா. மகாபாரதம் வந்து இதிகாசம் இல்லையா? இதிகாசம்னா என்னன்னா இது இவ்வாறு நடந்தது அது மாதிரி சொல்றது. அதை எழுதினவாலும் என்னன்னா அதுக்குள்ளேயே ஒரு கேரக்டரா வருவா. வால்மீகி ராமாயணத்துல வால்மீகி வந்த மாதிரி வியாசர் வந்து மகாபாரதத்திலேயும் ஒரு முக்கியமான ரோல்ல வருவார். ஸோ இது முக்கியமான கதை. இது என்னன்னு நம்ம பார்க்கலாம். வியாசரோட அம்மா அப்பா வந்து யாருன்னா பராசரர், அப்புறம் மச்சகந்தி, அதாவது சத்தியவதி. சத்தியவதி மகாபாரதத்துல எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம், சந்தனுவோட மனைவி. இப்போ வந்து அவ வந்து மச்சகந்தி மீனவ பெண் இல்லையா, அவ கங்கையில படகு ஓட்டின்னு இருக்கா. அப்ப அந்த நேரத்துல பராசரர் வந்து அவளை பாக்குறாரு. பார்த்த உடனே இவளுக்கு மூலமா ஒரு குழந்தை பிறக்கணும், அப்ப எல்லா இதுவும் சூழ்நிலைகளும் சரியா இருக்கு, இவ மூலமா ஒரு குழந்தை பிறக்கணும், அந்த குழந்தை வந்து வேத வியாச வேதங்கள் எல்லாம் பிரிச்சு இது பண்ற குழந்தையா இருக்குங்கிறதுனால அவளை கேட்கிறார். அவ வந்து பயப்படுறா, கல்யாணம் ஆகலேன்னு. இதெல்லாம் வந்து உனக்கு நீ இந்த இந்த குழந்தை பிறந்த உடனே நீ திரும்ப கன்னி பொண்ணா உன்னோட பழைய இதுக்கு போயிடுவ, உனக்கு எதுவுமே இதுல ஞாபகம் இருக்காது அப்படின்னு. அப்ப வந்து அந்த இடம் வந்து துவைபாயனம். துவைபாயனம்னா என்ன, தீவு. அந்த தீவுல வந்து மண்ணு மேடு ஒரு இதுவா இருக்கு. அந்த தீவுல வந்து இவரோட சேர்ந்து உடனே அவ கர்ப்பம் தரிச்சிடுறா. அப்ப பிறக்கிற குழந்தை தான் வியாசர். அப்ப அவருக்கு முதல்ல பேர் என்னன்னா கிருஷ்ண துவைபாயனர். கிருஷ்ண துவைபாயனர்னா என்ன, துவைபாயனர்னா துவைபாயனம்னா அந்த தீவோட பேரு. கிருஷ்ணர்னா அவர் கருத்த நிறத்தோட பிறந்திருக்கார், அதனால கிருஷ்ண துவைபாயனர்னு சொல்றார். அப்புறம் வேதங்களெல்லாம் பிரிச்சதுக்கு அப்புறம் வேதவியாசர்னும் அவர் வந்து அழைக்கப்படுறார். அப்புறம் அவர் பதி பதினெட்டு புராணங்கள் எழுதியிருக்கார். பாகவதம் ரொம்ப முக்கியமான இது. இதெல்லாம் அவரோட இது பிரம்மசூத்திரம். அவரோட பங்களிப்பு இல்லைன்னா நம்ம இந்து மதத்துல நிறைய விஷயங்களை நம்மளால தெரிஞ்சிருக்கவே முடியாது. இன்னும் எல்லாத்துக்கும் ப்ரூஃப் வந்து அவர் எழுதி வச்சிருக்கிற இதுதான். இவர் என்ன பண்றார், மகாபாரதத்திலேயே வந்து அவர் பிறந்த உடனே பெரிய இது ரிஷிகள்லாம் வந்து என்ன பிறந்து நம்ம குழந்தை நம்மள மாதிரி வளர்ந்து அதெல்லாம் கிடையாது, பிறந்த உடனே பெரிய உருவம் எடுத்துடுறாரு. அப்படி வந்த உடனே நான் வந்து காட்டுக்கு போறேன் அப்படிங்கிற இவ அப்படியே ஆச்சரியமா இருக்கா சத்தியவதி. அப்ப வந்து சொல்றாரு, அம்மா உங்களுக்கு வந்து என்ன கஷ்டம் வருதோ அந்த நேரத்துல என்ன நினைச்சேன்னா நான் உங்களுக்கு உதவி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இவர் மூலமா தான் பாண்டு திருதராஷ்டிரன்லாம் பிறந்த கதையெல்லாம் நம்ம அது மகாபாரதம் டீப்பா கதை பார்க்கும்போது ஒவ்வொரு கதையும் பார்க்கலாம். ஸோ அவர் ரொம்ப முக்கியமான கேரக்டர்ல வர்றார். இவ இதனாலதான் அப்புறம் எழுதுறதுலயும் நிறைய இடங்கள்ல வியாசர் வந்து மகாபாரதத்துல வருவார். இதுதான் வியாச பூர்ணிமாவோட முக்கியமான சிறப்பு. நம்ம வியாச பூர்ணிமா அன்னைக்கு என்ன பண்ணணும்னா குழந்தைகளுக்கு நல்ல படிப்பு, அப்புறம் ஆன்மீக இதுக்கு வந்து வேதங்கள் அதெல்லாமும் வந்து நம்ம கத்துக் கொடுக்கறதுக்கு ஆரம்பிக்கணும். சந்திரனுக்கு பால் வெள்ளை கலர் பொருள்லாம் பிடிக்கும். அதெல்லாம் வந்து சந்திரனுக்கு வந்து அன்னைக்கு சந்திரனால ஜாதகத்துல ஏதாவது தோஷம் இருக்கிறவாள்லாம் அன்னைக்கு சந்திரனை குறித்து அட்லீஸ்ட் அந்த சந்திர வெளிச்சத்துல நின்னாலே வந்து நிறைய நல்லது நடக்கும்.
ஸோ இதான் வியாச பூர்ணிமாவோட சிறப்பு. நன்றி. இன்னும் இது மாதிரி கதைகள் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலை வந்து பார்க்கறதுல வந்து நைன்டி ஃபைவ் பர்சன்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறேன். கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணால் நமக்கும் நிறைய அடுத்தடுத்து வீடியோ போட வசதியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.